திருத்தணியில் 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்க முற்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தில் குழந்தைகள் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடவே முடியாதா என்ற கேள்விகளை எழுப்பி அவர் பல்வேறு கண்டன பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். திருவள்ளுர் சிறுமி சம்பவம் அடங்குவதற்குள் மற்றொரு சிறுமிக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கிறது என்றும் அவர் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருத்தணியில் 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்க முற்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் குழந்தைகள் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடவே முடியாதா என்ற கேள்வியை முன்வைத்து அவர் இந்த கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். நேற்று திருவள்ளுர், இன்று திருத்தணி என்று தொடர்ந்து இதுபோல சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று அன்புமணி கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். திருவள்ளுர் சிறுமி சம்பவம் அடங்குவதற்குள் மற்றொரு சிறுமி வன்கொடுமை செய்யப்படுவதா என்ற கேள்வியை வைத்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறார், முழு விவரங்கள்?
நேற்று திருவள்ளுவர், இன்று திருத்தணி. தமிழகத்தில் குழந்தைகள் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடவே முடியாதா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை அடுத்த விஜிகேபுரம் கிராமத்தை சேர்ந்த 8 வயது சிறுமி இயற்கை அழைப்புக்காக இரவில் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது அச்சிறுமியை ஒரு மனித மிருகம் முன்புதருக்குள் தூக்கி சென்று பாலியல் வன்கொடுமை செய்யும் முயன்றதாக வெளியான செய்திகள் அதிர்ச்சியையும் கவலையும் அளிக்கின்றன என அவர் தெரிவித்திருக்கிறார். 2 வாரங்களுக்கு முன்பாக திருவள்ளூரை அடுத்த ஆரப்பாக்கம் கிராமத்தில் 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் பதட்டமும் குறைவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு கொடூரம் நடந்திருப்பதை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பெண்களும் குழந்தைகளும் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடவே முடியாதா என்ற ஐயம்தான் எழுகிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வீண் விளம்பரங்கள், வெற்று நாடகங்களை நடத்துவதை விடுத்து குழந்தைகளும் பெண்களும் அச்சமின்றி சுதந்திரமாக நடமாடும் அளவிற்கு சட்ட ஒழுங்கை மேம்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.